யார் இந்த Kublai Khan? சீனாவுக்கே தண்ணி காட்டிய சூப்பர் கிங். எதிரிகள் தாக்க வந்தால் தப்பிக்கிற மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும்போது பின்னாடி திருப்பி தாக்குற வித்தையை உலகத்துக்கே கற்றுக் கொடுத்த வீரன் செங்கிஸ்கான் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த வம்சத்திலேயே வந்த பெரிய போர் வீரன் Kublai Khan பற்றியும் சிலர் கேள்விப்பட்டிருக்கலாம், சிலர் கேள்விப்படாமலும் இருந்திருக்கலாம். Kublai Khan என்ற பெயரை ஒரு சிலர் வரலாற்று பாட புத்தகங்களிலும் ஒரு சிலர் திரைப்பட காமெடி காட்சிகளிலும் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்புண்டு. பெரிதும் மங்கோலிய மன்னர்களின் உயரத்தை வைத்து கிண்டல் செய்யும் பலருக்கு இவர்களின் வீரத்தை பற்றி தெரிந்து கொள்ள வாய்ப்பு இல்லை. முதன் முதலில் பெரும் நாடான சீனாவை மொத்தமாக ஆட்சி செய்த இரண்டே வெளிநாட்டு மன்னர்கள் செங்கிஸ்கான் மற்றும் Kublai Khan மட்டும்தான். செங்கிஸ்கானின் பேரனான Kublai Khan 1215ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 23 அன்று லூயி மற்றும் சோர்கதா பெக்கி ஆகியோருக்கு மகனாக பிறக்கிறாரு. இவருக்கு இரு மனைவிகளும் கூட இருக்குது. என்னதான் பாதி ஆசியாவுக்கே தண்ணி காட்டிய மன்னனாக இருந்தாலும் கடைசி காலத்தில் தனது மனைவி மற்றும் மகனின் இறப்பு, அதனால் மது பழக்கம், சர்க்கரை மற்றும் கீழ்வாத நோய் உள்ளவற்றால் பாதிக்கப்பட்டு மன ரீதியாகவும் பாதிப்பு ஏற்பட்டு 1294ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 18 இவர் இறந்தும் போறாரு. Kublai கானின் கடவுள் பக்தி. எல்லா காலத்திலும் கடவுள் நம்பிக்கையாளர்கள், மறுப்பாளர்கள் என மனிதர்கள் இரு பிரிவாக இருந்திருக்காங்க. ஆனால் இவர்களில் இருவரையும் இணைக்க அறிவில் சிறந்த ஒருவரால் மட்டும்தான் இதை முடியும். என்னதான் புத்த சமயம் மீது அதிக பற்று கொண்டிருந்தாலும் அனைத்து விதமான சமயங்களுக்கும் வரவேற்பு கொடுத்த மன்னன் என்று வரலாற்றில் பெயர் கொண்டவர் Kublai Khan. Kublai கானின் சாதனைகள். வெறும் போர் புலியாக மட்டும் இருந்திருந்தால் வரலாற்றின் லட்சம் மன்னர்களில் இவரும் ஒருவராக இருந்திருப்பார். ஒன்றுபட்ட சீனாவை மங்கோலிய பேரரசின் கீழ் கொண்டு வந்தவர் இவர்தான். ஒட்டுமொத்த சீனாவையும் முதன் முதலில் ஆட்சி செய்தவரும் இவர்தான். அதேபோல் இவரின் ஆட்சி காலத்தில் இவர் கொண்டு வந்த பொருளாதார மற்றும் சமூக வளர்ச்சி கொள்கைகள் வரலாற்றில் நினைவு கூர்ந்ததையாக இருக்குது. குறிப்பாக வணிகத்தை பெருக்குவதில் முக்கியமான பங்கு இவருடையது. 13ஆம் நூற்றாண்டிலேயே வணிகத்தை பெருக்குவதற்காக வரிகளை குறைத்து கலைப்பொருட்கள், சில்க், தொழிற்சாலைகள் என பல்வேறு விஷயங்கள் முன்னேற்றுவதற்கு முக்கியமாக இருந்தவர் இவர்தான். அதற்காகவே பேரரசின் உள்ளேயும் வெளியேயும் பல்வேறு பாலங்கள், கால்வாய்கள், சாலைகள் என பலவற்றை உருவாக்கினார். வணிகத்திற்காக காகித பணத்தை பயன்படுத்தும் முறையை உருவாக்குவதும் இவர்தான். இவர் உருவாக்கிய வசதிகள் மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் ஐரோப்பாவை இணைக்கும் பட்டு பாதைக்கு அடித்தளமாக அமைந்தது. Kublai கானின் பரந்த மனம். Kublai Khan சிறந்த போர் வீரன் மட்டுமல்ல, சிறந்த ஆட்சியாளரும் கூட. தனது ஆட்சி காலத்தில் அனைத்து சமயங்களையும் அரவணைத்தது மட்டுமன்றி பல துறைகளையும் முன்னேற்றமடைய செய்துள்ளார். அதில் அறிவியல், கலை, விஞ்ஞானம், பொருளாதாரம், வணிகம் உள்பட பல்வேறு விஷயங்களை ஆதரித்து அவற்றை வளரவும் செய்துள்ளார்.
Kublai Khan குறித்த கவிதை. Kublai Khan என்ற தலைப்பில் சாமுவேல் டெய்லர் கோல்ரிட்ஜ் என்பவரால் குப்ளே கானின் வீரத்தை குறித்து புகழ்பெற்ற கவிதை ஒன்று எழுதப்பட்டுள்ளது. அந்த கவிதையில் ஆல்ப் நதிக்கரையில் குகைகளில் இருந்து கடலுக்கு நீர் வந்து சேரும் இடத்தில் Kublai Khan கட்டிய அழகான கோட்டையை வர்ணித்து வர்ணித்து துவங்கும். அவரது கோட்டையின் அழகு, தோட்டம், கோட்டைக்கு எதிரில் இருக்கும் மர்மம் நிறைந்த மலை, அதிலிருந்து வெளியேறும் நீர்வீழ்ச்சி, அதன் சத்தத்திற்கு நடுவிலும் Kublai Khan காதில் விழும் போர் சத்தம் என்று அந்த கவிதை பலவற்றை பேசுகிறது. ஆங்கில இலக்கியத்தில் போற்றப்படும் புகழ்பெற்ற கவிதைகளில் ஒன்றாக இது போற்றப்படுகிறது.